Welcome to way to coop. இன்றைக்கி நம்ம பாடம் 1 கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும்ல 9வது லெசன் ஜப்பான் நாட்டில் கூட்டுறவு இயக்கம், அதுக்கான முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம way2coop YouTube சேனலில் கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும்னு ஒரு தனி பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி அதில் முதல் 8 அத்தியாயத்துக்கான ஒரு மதிப்பெண் வினாக்கள் நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். இது 9வது அத்தியாயம் 9வது ஜப்பான் நாட்டில் கூட்டுறவு இயக்கம், இந்த பாடத்திற்கான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வரைக்கும் அந்த 8 வீடியோ நீங்கள் பார்க்கல, 8 அத்தியாயத்துக்கு நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கும், நீங்கள் பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள். இல்லை இதுக்கப்புறம் வேறு எப்போ டைம் கிடைக்குதோ அதுக்கப்புறம் அதை போய் பாருங்கள். ஓகேங்களா? சரி வாங்க இப்போ ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்துருவோம். எந்த நூற்றாண்டின் மத்தியில் ஜப்பான் நாட்டில் கூட்டுறவு இயக்கம் தொடங்கப்பட்டது? ஜப்பான் நாட்டின் கூட்டுறவு இயக்கம் 20ஆம் நூற்றாண்டின் மத்தியில் தான் தொடங்கினாங்க. அந்த நாட்டில் 20ஆம் நூற்றாண்டின் மத்தியில் தான் தொடங்கினாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது ரெண்டாவது கொஷின், எந்த பெயரில் ஜப்பான் நாட்டில் கடன் கூட்டுறவு அமைப்புகள் தோற்றுவிக்கப்பட்டன? ஜப்பான் நாட்டில் கடன் கூட்டுறவு அமைப்புகள் எந்த பேரில் ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா கோ மாதிரி கடன் அமைப்புகள். ஓகேங்களா? KOH. ஓகேங்களா? KOH தமிழில் கோ. ஓகேங்களா? அந்த பேரில் தான் அவங்க நாட்டில் கடன் கூட்டுறவு அமைப்பை அவங்க உருவாக்குனாங்க. அடுத்தது மூணாவது கொஷின், 19ஆம் நூற்றாண்டு மத்தியில் டேஷ் என்பவர் ஜப்பான் நாட்டு விவசாய கிராமங்களை முன்னேற்ற தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தார் அப்படின்னும்போது ஜப்பான் நாடுன்னு வரும்போது சண்டோகு நியோமியா, சண்டோகு நியோமியா இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? இந்த கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும் பாடம் வந்து டிசிஎம் ஃபஸ்ட் இயர் செமஸ்டரில் ஃபஸ்ட்டு செமஸ்டரில் வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு செமஸ்டரில் ஃபஸ்ட்டு சப்ஜெக்டில் வரும். அதே சமயம் வந்து இந்த கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும் வந்து டிஆர்பிஓ, எஸ்ஆர்பிஓ இல்லை டிசிசிபி போன்ற கூட்டுறவு போட்டித் தேர்வுகளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு லெசன். ஓகேங்களா? ஸோ நம்ம இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்தது நாலாவது கொஷின், சண்டோகு நியோமியா என்பவர் ஏற்படுத்திய கடன் அமைப்புகள், அதாவது ஏற்படுத்திய டேஷ் கடன் டேஷ் அமைப்புகள் நவீன கடன் அமைப்புகளுக்கு அடிப்படையாக அமைந்தது. நவீன கடன் அமைப்புகளுக்கு அடிப்படையாக அமைந்ததுன்னு வரும்போது ஹோடோகு ஷா, ஹோடோகு ஷா. இதெல்லாமே ஜப்பான் நாட்டில் கூட்டுறவு இயக்கம் எப்படி இருந்தது அப்படின்றது தான். ஓகேங்களா? இது அந்த நம்ம டிஆர்பி எஸ்ஆர்பி சொன்னோம்ல, அது எந்த இடத்துல வரும் அப்படின்னா அயல் நாடுகளில் கூட்டுறவு இயக்கம்னு சொல்லி வரும். ஓகேங்களா? அதில் ஜப்பான் நாட்டில் எப்படி இருக்குன்றது தான் இந்த பாடம். ஓகேங்களா? அடுத்தது அஞ்சாவது கொஷின், எந்த ஆண்டில் ஓடோகு அமைப்புகளின் மத்திய ஒன்றியம் நிறுவப்பட்டது? எந்த ஆண்டுகளில் ஓடோகு அமைப்புகளின் மத்திய ஒன்றியம் அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது 1920, 1920.
அடுத்தது ஆறாவது கொஷின், ஜப்பானில் முதல் பட்டுப்பூச்சி வளர்ப்பு நிறுவனம் எந்த ஆண்டில் தோன்றியது? முதல் பட்டுப்பூச்சி வளர்ப்பு நிறுவனம் ஜப்பானில் எந்த ஆண்டு தொடங்குறாங்க அப்படின்னா 1878, 1878, 1878. இந்த 1878 டென்மார்க்கில் என்ன வரும் அப்படின்னா முதன் முதல்ல பாலிலிருந்து பால் எடை பிரித்து எடுக்கக்கூடிய இயந்திரம், நவீன இயந்திரம் ஒன்று கண்டுபிடிச்சிருப்பாங்க. அடுத்தது ஏழாவது கொஷின், ஜப்பானில் முதல் நுகர்வோர் கூட்டுறவு நிறுவனம், முதல் நுகர்வோர் கூட்டுறவு நிறுவனம், நுகர்வோர்னா என்னது? கன்சியூமர், ஓகேங்களா? சிஎம்எஸ், முதல் சிஎம்எஸ் ஜப்பானில் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா 1979இல், 1979இல். அடுத்தது ஜப்பான் நாட்டில் எப்போது கூட்டுறவு சட்டம் இயற்றப்பட்டது மற்றும் நடைமுறைப்படுத்தப்பட்டது? அப்போது நம்ம நாட்டில் இந்தியாவில் 1904இல் கூட்டுறவு சட்டம் இயற்றாங்க, மொத மொத கூட்டுறவு சட்டம் இயற்றுறாங்க. அந்த மாதிரி ஜப்பான் நாட்டில் எப்போ மொத மொத கூட்டுறவு சட்டம் இயற்றாங்க அப்படின்னா 1900, 1900. நமக்கும் 4 வருஷத்துக்கு முன்னாடியே ஜப்பானில் கூட்டுறவு சட்டம் இயற்றுறாங்க, ஓகேங்களா? நம்ம நாட்டு கூட்டுறவு சட்டம் 1904, ஜப்பான் நாட்டில் கூட்டுறவு சட்டம் எப்போ இயற்றுறாங்கன்னா 1900. அடுத்தது ஒன்பதாவது கொஷின், ஜப்பான் நாட்டில் எந்த ஆண்டு மத்திய கூட்டுறவு வங்கி ஏற்படுத்தப்பட்டது? எந்த ஆண்டு மத்திய கூட்டுறவு வங்கி ஏற்படுத்தப்பட்டது? ஜப்பான் நாட்டில் டிசிசிபி, ஓகேங்களா? சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க், ஓகேங்களா? அப்போது சிசிபின்னு சொல்லுவாங்க. நம்ம இதில் வந்து டிசிசிபின்னு நம்ம சொல்கிறோம், டிஸ்ட்ரிக்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்னு சொல்கிறோம். அவங்க வந்து சிசிபின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? மத்திய கூட்டுறவு வங்கி ஜப்பான் நாட்டில் மத்திய கூட்டுறவு வங்கி எங்கே ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ஒன்பதாவது கொஷினுக்கு 1923இல் தான் அவங்க அவங்களோட மத்திய வங்கியை நிறுவுறாங்க, ஓகேங்களா? மத்திய வங்கியை நிறுவுறாங்க. அடுத்தது ஜப்பான் நாட்டின் 1898ஆம் ஆண்டில் உள்ள கூட்டுறவு அமைப்புகளையும் அவற்றின் எண்ணிக்கையையும் ஒரு பொறுத்துக, ஓகேங்களா? அந்த ஆண்டில் இருந்த கூட்டுறவு அமைப்புகளையும் அதோட எண்ணிக்கையும் மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. இது கரெக்டாக மேட்ச் பண்ணீங்க அப்படின்னா ஆன்சர் வந்து எது வரும் அப்படின்னா 10வது கொஷினுக்கு இ தான் ஆன்சர், ஓகேங்களா? 10வது கொஷினுக்கு இ தான் ஆன்சர். 21354, 21354. அப்போது நுகர்வோர் கூட்டுறவு அமைப்பு 39 இருக்குது, ஓகேங்களா? நுகர்வோர் கூட்டுறவு அமைப்பு 39 இருக்குது அந்த பர்டிகுலர் ஆண்டில். எந்த ஆண்டு? 1898இல், ஓகேங்களா? 1898இல் நுகர்வோர் கூட்டுறவு அமைப்பு 39 இருக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கா கடன் கூட்டுறவு 144 இருக்குது. விற்பனை கூட்டுறவு வந்து 141 இருக்குது. விற்பனை கூட்டுறவு 141 இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பயன்பாட்டு கூட்டுறவு வந்து 8 இருந்திருக்கு. பதனிடும் அமைப்புகள் வந்து 4 பதனிடும் அமைப்புகள் வந்து 14 இருந்திருக்கு. ஓகேங்களா? இது மேட்ச் பண்ணி பார்த்தா 21354 வரும். ஓகேங்களா? அடுத்தது ஜப்பான் நாட்டில் எந்த ஆண்டு தேசிய விற்பனை இணையம் நிறுவப்பட்டது? ஜப்பான் நாட்டில் தேசிய விற்பனை இணையம் எப்பொழுது நிறுவப்பட்டது அப்படின்னும் போது 1931 தான் அவங்க தேசிய விற்பனை இணையத்தை நிறுவுறாங்க. அடுத்தது 12வது கொஷின், எந்த ஆண்டில் விவசாய பண்ணைகள் மற்றும் மீன் வளர்ப்பு கிராமங்களின் பொருளாதார மீட்சி திட்டம் ஜப்பான் நாட்டில் அரசு நடைமுறைப்படுத்தியது? அப்போது விவசாய பண்ணைகள் மற்றும் மீன் வளர்ப்பு கிராமங்களின் பொருளாதார மீட்சி திட்டம் ஜப்பான் நாட்டில் எப்பொழுது அரசு நடைமுறைப்படுத்தியது அப்படின்னும் போது 12வது கொஷினுக்கு 1950 தான் ஆன்சர். 1950 தான் ஆன்சர். அடுத்தது 13வது கொஷின், ஜப்பான் நாட்டில் மீனவர்கள் கூட்டுறவு சட்டம் எந்த ஆண்டில் இயற்றப்பட்டது? ஜப்பான் நாட்டில் மீனவர்கள் கூட்டுறவு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டதுன்னும் போது 1932. ஜப்பான் நாட்டில் மீனவர்கள் கூட்டுறவு சட்டம் 1932 இயற்றியிருக்காங்க. மீனவர்களுக்குன்னு ஒரு கூட்டுறவு சட்டம் இயற்றியிருக்காங்க. அடுத்தது 14வது கொஷின், ஜப்பான் நாட்டில் எந்த ஆண்டு தொழிற்கூட்டுறவு சட்டம் செயல்படுத்தப்பட்டது? ஜப்பான் நாட்டில் எந்த ஆண்டு தொழிற்கூட்டுறவு சட்டம் இயற்றப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது 1931 தான் அவங்க தொழில் கூட்டுறவு சட்டத்தை இயற்றியிருக்காங்க. மீனவர் கூட்டுறவு சட்டம் எப்போ இயற்றியிருக்காங்க? மீனவர் கூட்டுறவு சட்டம் 13வதுக்கு 1932 இயற்றியிருக்காங்க. அதே சமயம் ஜப்பான் நாட்டில் தொழிற்கூட்டுறவு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டிருக்காங்க அப்படின்னா 1931 இயற்றியிருக்காங்க. அடுத்தது 15வது கொஸ்டின், ஜப்பான் நாட்டில் அரிசி வழிப்பறி நிகழ்ந்த ஆண்டு. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு நிகழ்வு. அரிசி வழிப்பறி நிகழ்ந்த ஆண்டு எந்த ஆண்டு அப்படின்னா 1918. 1918. அடுத்தது ஜப்பான் நாட்டில் வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களின் சட்டம். அப்போது வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் எந்த ஆண்டில் இயற்றப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது 1947 தான் ஆன்சர். 1947 ஜப்பான் நாட்டில் வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் இயற்றப்பட்டது. அடுத்தது 17வது கொஷின் வந்து ஜப்பான் நாட்டில் எப்போது ஒட்டுமொத்த வேளாண்மை, மீன்வளம் மற்றும் காடு வளர்ப்பு மறுவாழ்வு சட்டம் இயற்றப்பட்டது? ஜப்பான் நாட்டில் எப்பொழுது ஒட்டுமொத்த வேளாண்மை, மீன்வளம் மற்றும் காடு வளர்ப்பு மறுவாழ்வு சட்டம் இயற்றப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது 1951இல் அந்த ரெண்டு சட்டத்தை இயற்றியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது 18, எந்த சட்டத்தின் கீழ் 1954இல் ஜப்பான் நாட்டில் வேளாண்மை கூட்டுறவு மத்திய சங்கம் அமைக்கப்பட்டு மூன்றடுக்கு திட்டங்களை மூன்றாண்டு திட்டங்கள் தீட்டப்பட்டுள்ளது அப்படின்னு பார்க்கும்போது 18வது கொஷின் வந்து தொழிற் சட்டம். ஓகேங்களா? ஒட்டுமொத்த வேளாண்மை, மீன்வளம் மற்றும் காடு வளர்ப்பு மறுவாழ்வு சட்டம். விடை ஃபஸ்ட்டு தான் ஆன்சர். ஓகேங்களா? ஒட்டுமொத்த வேளாண்மை, மீன்வளம் மற்றும் காடு வளர்ப்பு மறுவாழ்வு சட்டம் தான் ஆன்சர். அடுத்தது 19வது கொஷின், ஜப்பான் நாட்டில் வேளாண்மை கூட்டுறவு மத்திய சங்கம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? வேளாண்மை கூட்டுறவு மத்திய சங்கம், வேளாண்மை கூட்டுறவு மத்திய சங்கம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னும் போது 1954இல் தான் அமைக்கப்பட்டிருக்கும். அடுத்தது சங்கம், மத்திய சங்கம் பார்க்கணும். ஓகேங்களா? 1954. அடுத்தது ஜப்பான் நாட்டில் கூட்டுறவு கடன் அமைப்புகள் ஜெர்மன் நாட்டு டேஷ் மற்றும் டேஷ் சங்கங்களை அடிப்படையாக கொண்டது அப்படின்னும்போது சூல்ஸ் ரெய்ஃபீசன், மேற்கண்ட இருவரும் தான் ஆன்சர். மேற்கண்ட இருவரும் இதுதான் ஆன்சர். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும்ல அரியர் வச்சுருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் ஃபஸ்ட் இயர் யார் யார் படிச்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே சமயம் கூட்டுறவு போட்டித் தேர்வுக்கு யார் யாரெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you friends.